ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைப்பதற்காக அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினரை பல்வேறு நாடுகளுக்கு அனுப்ப மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அரசியல் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். எஃகு துறையின் புதிய இணையதள சேவையை அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு HD Kumaraswamy இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பேச்சுக்கள் துருக்கியில் இன்று நடைபெற்றன. பிரான்ஸ் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கு ஆதரவான தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்காக மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைப்பதற்காக அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினரை பல்வேறு நாடுகளுக்கு அனுப்ப மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த குழுவில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெறுவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இது தொடர்பாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கேவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ஜெயராம் ரமேஷ் தெரிவித்தார். அடுத்த வாரம் முதல் இந்த குழுவினர் தங்களது பயணத்தை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அரசியல் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி பாதுகாப்புப் படையினருக்கு முழு சுதந்திரம் வழங்கியதாக தெரிவித்தார். இதன் காரணமாக முப்படைகளும் தங்களது திறனை முழுமையாக வெளிப்படுத்தியதாகவும் இது வெற்றியை தேடித் தந்துள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறினார். தீவிரவாத கட்டமைப்புகளை அகற்றி தீவிரவாதிகளை ஒப்படைத்தால்தான் பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்த முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரவாதிகளுக்கு புகலிடமாக பாகிஸ்தான் திகழ்வதாக குற்றம் சாட்டினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதியிலிருந்து அந்நாடு வெளியேற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதிகளுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பேரணிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஹைதராபாத்தில் நாளை இதற்கான பேரணி நடைபெறவுள்ளதாக அவர் தெரிவித்தார். முப்படைகளின் வலிமையை போற்றும் வகையில் இந்த பேரணிகள் நடத்தப்படுவதாகவும் திரு கிஷன் ரெட்டி கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவிற்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித் தந்துள்ளதாக ஆஸ்திரியாவைச் சேர்ந்த ராணுவ நடவடிக்கைகளுக்கான நிபுணர் திரு டாம் கூப்பர் கூறியுள்ளார். பிரசார் பாரதிக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இதில் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் தீவிரவாத கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டதாக கூறினார். இந்தியா துல்லியமாக தாக்குதலை நடத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவை குறிவைத்து பாகிஸ்தான் படையினர் நடத்திய வான்வழி தாக்குதல்களையும் இந்திய படையினர் வெற்றிகரமாக முறியடித்ததாகவும் அவர் கூறினார். இதன் காரணமாக பாகிஸ்தானில் உள்ள விமான தளங்கள் சேதமடைந்ததாகவும் திரு டாம் கூப்பர் தெரிவித்தார்.
உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதில் ஆகாஷ் தீர் ஆற்றிய பங்களிப்பு இன்றியமையாதது என்று ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் கணேசன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஆகாஷ் தீர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து நம்ம டெவலப் பண்ணி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பெங்களூர்ல வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இது பேசிக்கலி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியன் ஆர்மி ஏர் டிஃபென்ஸோட tactical command and control system. இது என்ன செய்யும் பாத்தீங்கன்னா, அங்க உள்ள radars, local radars, army radars, air force radars, sensors எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணி அதுல உள்ள இன்புட்ஸ் வச்சு ஃப்ரெண்ட்லி ஏர்கிராஃப்ட், எனிமி ஏர்கிராஃப்ட்னு தனித்தனியா பிரிச்சு, எனிமி ஏர்கிராஃப்ட்னா இம்மிடியட்டா லைவ், அதாவது உடனே அதை வந்து பக்கத்துல நியரஸ்ட் அந்த ஏர் டிஃபென்ஸ் கன்ஸோ மிசைல்ஸோ, ஆகாஷ் மிசைல் சிஸ்டமோ இல்ல நம்ம ஏர் டிஃபென்ஸ் ரெஜிமெண்ட்ல இருக்கிற L-70 guns, Su-23 guns, Shilka guns, இந்த மாதிரி கிரவுண்ட் பேஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு கொடுத்து இம்மிடியட்டா அந்த எனிமியோட ட்ரோன்ஸ், பேசிக்கலி லோ லெவல்ல வர்ற அந்த ட்ரோன்ஸ்க்காக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் 2023ல தான் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஆத்ம நிர்பாரத்ல பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடுக்கு இந்த இதை கொடுத்து ஒரு 2000 கோடிக்கு ஒர்த்தான ஒரு இது. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாதிக்கு மேல வந்து நம்ம இந்தியன் ஆர்மி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு சப்ளை ஆயிடுச்சு. So it will give a very very different ball game all together. அந்த அயன் டோம், இந்த ஷீல்டு, ஏதாவது ஒரு பேர்ஸ் வச்சுக்கோங்க. இந்தியன் ஏர் டிஃபென்ஸ் வந்து it will reach newer heights with this integrated air defense system, which is Akash Teer.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இலக்கியத் துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கான ஞானபீட விருதுகளை இன்று வழங்கினார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமஸ்கிருத அறிஞர் திரு ஜகத்குரு ராம்பத்ராச்சாரியாவும் உருது கவிஞர் குல்சாரும் இந்த விருதை பெற்றுக் கொண்டனர். 2023ஆம் ஆண்டிற்கான இந்த விருதை தாம் பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் தங்களது படைப்புகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றும் விருதை பெற்றவர்கள் தெரிவித்தனர். எஃகு துறையின் புதிய இணையதள சேவையை அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு HD Kumaraswamy இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ள அமைச்சர், எஃகுத்துறை சேர்ந்த அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் இந்த மாற்றியமைக்கப்பட்ட இணையதள சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த இணையதள சேவையில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்கள் குறித்தும் திரு குமாரசாமி இதில் எடுத்துரைத்துள்ளார்.
அசாம் உள்ளாட்சித் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரிய அளவில் வெற்றியை ஈட்டித் தந்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். குவஹாத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் அசாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா மாநிலத்தின் வளர்ச்சிப் பணிகளை விரைவுபடுத்தியுள்ளதாக கூறினார். இதன் காரணமாகத்தான் உள்ளாட்சித் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்துள்ளதாக திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். புல்வாமா மற்றும் குல்காம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பாதுகாப்புப் படையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கக்கூடும் என்ற உளவுத் தகவலை அடுத்து சம்பந்தப்பட்ட பகுதிகளை பாதுகாப்புப் படையினர் சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டதாகவும், அப்போது இருதரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாகவும் எமது செய்தியாளர் கூறுகிறார். தமிழகத்தின் கிழக்கு கடற்கரைப் பகுதியில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும் நிலையில் அப்பகுதிக்குள் அத்துமீறி மீன்பிடித்த கேரளாவைச் சேர்ந்த மீனவர்கள் 16 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மீன்கள் ஏலத்தில் விடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தின் கிழக்கு மற்றும் மேற்கு கடல் பகுதியில் வாழும் மீன்களின் இனப்பெருக்க காலத்தை கருத்தில் கொண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் மீன் பிடிப்பதற்கு தடை விதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கேரள மாநிலத்தில் உள்ள மீனவர்கள் இந்த கிழக்கு கடற்கரை பகுதியில் அத்துமீறி நுழைந்து மீன்களை பிடித்துச் செல்கின்றனர். தமிழக மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது அங்கு கேரள மாநிலத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இரண்டு படகுகளையும் பறிமுதல் செய்தனர். அதிலிருந்த 1732 கிலோ மீன்கள் மற்றும் 110 கிலோ சிறிய மீன்கள் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். அந்த படகுகளில் இருந்த 16 மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பேச்சுக்கள் துருக்கியில் இன்று நடைபெற்றன. இஸ்தான்புல்லில் நடைபெற்ற இந்த பேச்சுக்களில் இரு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். 3 ஆண்டுகளுக்குப் பிறகு இரு நாடுகளும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-11, 21-16 என்ற செட் கணக்கில் பிரான்சின் குவி ஜூஃபியை வென்றார். ஆசிய மகளிர் பீச் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. மஸ்கட்டில் நடைபெற்ற இப்போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்று இப்பதக்கத்தை கைப்பற்றியது. ரொமேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்யானந்தா முதலிடத்தில் நீடிக்கிறார். புரோ கபடி லீக் போட்டிக்கான வீரர்கள் ஏலம் வரும் 31ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று மாலத்தீவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி அருணாச்சல பிரதேசத்தின் யூபியாவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைப்பதற்காக அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினரை பல்வேறு நாடுகளுக்கு அனுப்ப மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அரசியல் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். எஃகு துறையின் புதிய இணையதள சேவையை அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு HD Kumaraswamy இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பேச்சுக்கள் துருக்கியில் இன்று நடைபெற்றன. பிரான்ஸ் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.